நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
ராணிப்பேட்டை மாவட்டம் கலவை அடுத்து கே. வேலூரில் விளையாட்டு தகராறு. வீட்டின் மீது பெட்ரோல் குண்டு வீச்சு. இந்த சம்பவம் தொடர்பாக கலவை காவல் நிலையத்தில் நான்கு பேர் கைது. விளையாட்டு வினையாகும் என்ற பழமொழிக்கேற்ப கேரம்போர்டு விளையாட்டில் ஏற்பட்ட தகராற்றில் வீட்டின் மீது பெட்ரோல் குண்டு வீச்சு. இது சம்பவம் தொடர்பாக கலவை காவல் நிலையத்தில் நான்கு பேர் கைது. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அருகே உள்ளது கே. வேலூர் கிராமம். இந்த கிராமத்தில் நேற்று மதியம் அதே பகுதியை சேர்ந்த இளைஞர்கள் நான்கு பேர் கேரம்போர்டு விளையாடிக் கொண்டிருந்த போது இருவருக்கும் இடையே விளையாட்டு சம்பந்தமாக தகராறு ஏற்பட்டதில் கோகுலுக்கு 6 தையல் போடும் அளவுக்கு மண்டை உடைந்தது. இதில் ஆத்திரமடைந்த கோகுல் இவரது நண்பர்களான மூன்று பேர் சேர்ந்து கேரம்போர்டு விளையாடிய போது மண்டை உடைத்ததுக்கும் பழி தீர்க்கும் வகையில் மணி வீட்டின் மீது பீர் பாட்டிலில் பெட்ரோல் நிரப்பி தீயிட்டு வீசினர். இதில் வீட்டின் கதவு எரிந்ததுடன் வீட்டில் இருந்த துணிமணிகளும் எரிந்து சேதமானது. மேலும் இது தொடர்பாக மணி தந்தை அண்ணாமலை கலவை காவல் நிலையத்தில் கொடுத்த புகாரின் பேரில் நான்கு பேரை காவல் கண்காணிப்பாளர் விவேகானந்தா சுக்லா உத்தரவின் பேரில் துணை காவல் கண்காணிப்பாளர் இமயவர்மன் தலைமையிலான காவல் ஆய்வாளர் சசி சாலமன், உதவி ஆய்வாளர் அமரேசன், தலைமை காவலர் சரவணன் கொண்ட போலீசார் கைது செய்தனர். News 21 செய்திகளுக்காக பாஸ்கர்.